Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் எஸ் சிவகுமார். நான் ayurveda மருத்துவர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆயுர்வேதானா என்ன, அதில் முக்கியமான புத்தகங்கள் என்ன, இந்த ஆயுர்வேதாவுடைய மோட்டிவ் என்ன அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு ஆயுர்வேதானா என்ன அப்படின்னா, இது வந்து ஆயுளை பற்றின வேதம். இப்போ வேதம் அப்படின்னா நாலேஜ்னு அர்த்தம். ஆயுள்னா நம்மளுடைய லைஃப். இந்த ஆயுளை எப்படி ayurveda டெக்ஸ்ட் புக்கில் சொல்கிறாங்க அப்படின்னா, சேத்தனானு விருத்திகி ஆயுகு அப்படின்னு சொல்கிறாங்க. சேத்தனானு விருத்தினா த கண்டினியூவேஷன் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், விழிப்புணர்வின் தொடர்ச்சி நிலையே ஆயுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த விழிப்புணர்வு, தன்னுணர்வு, அதோடைய தொடர்ச்சி அப்படின்றத நம்ம எதை எதை வச்செல்லாம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு, அப்புறம் நம்மளுடைய மனசு, நம்மளுடைய புலன்கள், சென்ஸ் ஆர்கன்ஸ், இதை வச்சு தான் ஆயுள்னா ஆயுள் இதை வச்சு தான் ட்ராவல் பண்ணுது. இது முக்கியமான விஷயங்கள். இதை பற்றின வேதம் இது என்ன என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து உடம்பை எப்படி பார்த்துக்கிறது, மனசை எப்படி பார்த்துக்கிறது, உன்னுடைய சென்சாரி ஆர்கன்ஸ் எப்படி பார்த்துக்கிறது, நீ எப்படி சோஷியலாக எப்படி எல்லாருக்கிட்டையும் இருக்கணும், சொசைட்டியில் எப்படி இருக்கணும், இது எல்லாமே வந்து ஆயுர்வேதாவில் வந்து ஒரு வாழ்வியல் முறையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து ஆயுர்வேதாவில் இருக்கக்கூடிய முக்கியமான புக், இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிருகத்ரயி, the great த்ரையோஸ்ன்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு என்னென்னா, இதில் சரக்க சம்ஹிதா அப்படின்ற புத்தகம், அதுக்கடுத்து சுஷ்ருத சம்ஹிதா அப்படின்ற புத்தகம், அதுக்கடுத்து அஷ்டாங்க சங்கிரகம் அப்படின்ற புத்தகம், அல்லது அஷ்டாங்க ஹிருதயம். அது ரெண்டுமே ஒரே ஆத்தர் எழுதுனதுனால அது ரெண்டுமே பிருகத்ரயில வரக்கூடிய புத்தகங்கள். ஆயுர்வேதாவுடைய மோட்டோ என்ன அப்படின்னா, இதில் சரக்க சம்ஹிதாவில் ஒரு இடத்துல வந்து ஆச்சாரியன் ஒரு கேள்வி கேட்குறார். என்ன அப்படின்னா, கிரிம் பிரயோஜனம், இந்த ஆயுர்வேதாவுடைய பிரயோஜனம் என்ன, இது ஒரு பப்ளிக்குக்கு, ஒரு பீப்புளுக்கு, ஒரு சொசைட்டிக்கு என்ன தரப்போகுது, இதோடைய மோட்டிவ் என்ன அப்படின்னா, இது ஆச்சாரியன் என்ன சொல்கிறார், பதிலாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஸ்வஸ்தஸ்ய சுவாஸ்திய ரக்ஷணம் ஆத்துரஸ்ய விகார பிரசமனம். ஸ்வஸ்தன் அப்படின்னா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு ஹியூமன் பீயிங், அவன் எப்படி ஒரு நாளுக்குள்ள, ஒரு குறிப்பிட்ட சீசனுக்குள்ள, ஒரு வருஷத்தில் வெளியில் என்விரான்மெண்ட்லேருந்து எப்படி அவனை வந்து ஆரோக்கியமாக என்னென்ன உணவு முறைகள்னால, டெய்லி பழக்க வழக்கங்கள்னால, அப்புறம் ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன உணவு பழக்கங்களை மாற்றிக்கணும், அது மாதிரியான ஒரு அறிவுரைகளை வந்து சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுது அப்படின்னா, ஸ்வஸ்தஸ்ய சுவாஸ்திய ரக்ஷணம். ரக்ஷணம் அப்படின்னா காப்பாற்றுறது, இருக்கக்கூடிய அந்த healthy state, healthy well being அப்படின்றத காப்பாற்றக்கூடிய நாலேஜை ayurveda வந்து ஃபஸ்ட்டு சொல்லுது. அதுக்கடுத்து ஆத்துரஸ்ய விகார பிரசமனம். ஆத்துரன் அப்படின்னா எவன்லாம் சொஸ்தன் இல்லையோ அவன்லாம் ஆத்துரன். அப்படி என்ன அர்த்தம்னா வியாதியஸ்தன். வியாதி என்ன வருது யாருக்காவது, அது சின்ன வியாதியா பெரிய வியாதியா, அதை பொறுத்து அதை வந்து ஆத்துரம் அப்படின்றது பிரிக்கிறாங்க. இதில் ஆத்துரன், அதிலிருந்து அவனுக்கு வரக்கூடிய விகார பிரசமனம். விகாரம் அப்படின்னா அந்த வியாதி, அதிலிருந்து எப்படி அவனை வந்து மீட்டு கொண்டு வரலாம், அந்த வியாதியிலேருந்து எப்படி சரி பண்ணி கொண்டு வரலாம், அதுக்கு அவனுக்கு உதவக்கூடிய மூணு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று ஆகாரம், இன்னொன்று ஒன்று விகாரம், இன்னொன்று ஒன்று ஔஷதம். ஆகாரம்ன்றது ஃபுட் ஹேபிட்ஸ். ஒரு டிசீஸ்டு பர்சன் என்னென்ன ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கடுத்து விகாரம், அவனுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ், அதில் என்னென்ன சேஞ்சஸை கொண்டு வரணும். அதுக்கடுத்து ஔஷதம், என்னென்ன மெடிசன்ஸ், ஒரு ஒரு வியாதிக்கு ஒரு ஒரு விதமான மெடிசன்ஸை என்னெல்லாம் கொடுத்தா அதை சரியாகி அந்த ஆத்துரனாக இருக்கிறவன் எப்படி சொஸ்தனாக வருவான் அப்படின்றத பற்றின விஷயங்களை பற்றி சொல்கிறது தான் ஆயுர்வேதாவுடைய மோட்டோ, ஆயுர்வேதாவுடைய பிரயோஜனம்.